அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சோள இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சோள மாவை அரைச்சி வச்சிட்டோன்னா இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே அதிலேயே செஞ்சுக்கலாம். ஒரு 2 நாள் தான் வச்சுருக்க முடியும், ரொம்ப நாள் அதை யூஸ் பண்ண முடியாது. இது பணியாரம் எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வந்துச்சு. இட்லி ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வந்துச்சு. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த வெள்ளைச்சோளம். இன்றைக்கி நான் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக கம்பு மாதிரி தான் இருக்கும். இப்போது தோலோடு இருந்த உடச்ச உளுந்து இதுதான் நான் இட்லிக்கு போடுவேன் எப்போவுமே. அது ஒரு கப் எடுத்திருக்கேன். அது தனியாக ஊற வைக்கணும். உளுத்தம் பருப்பை சோளம் 3 கப்பு சோளம் எடுத்திருக்கேன். இட்லிக்கு எப்போவுமே 4க்கு 1 போடுவோம்ல, அது மாதிரி 4 கப்பு அரிசி 1 கப்பு உளுந்து போடுவோம். இதில் இப்போ வந்து 3 கப்பு சோளம், 1 கப்பு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி ரெகுலராக போடுவோம்ல அதே தான். இப்போ இது வந்து 4 கப் ஆயிடுச்சு கணக்குக்கு. இது உளுத்தம்பருப்பு 1 கப்பு. தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போ அந்த உளுத்தம்பருப்பு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்திருக்கேன். சோளமும் அரிசியும் கலந்ததில் ஒரு நல்ல 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அந்த கொஞ்சம் தோலோடு இருக்கும். தோலோடையே தான் நான் போடுவேன், ரொம்ப எடுக்க மாட்டேன். ஃபுல்லாக ஒவ்வொரு தோலையும் பொறுக்கி எடுக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கருப்பாக இருந்தாலும் நல்லது தான், ஃபைபர் கண்டென்ட் அதிகம். அதனால் அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஓடிருக்கு. நல்லா பஞ்சு மாதிரி பொத பொதன்னு வந்திருக்கு. அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது அந்த சோளமும் அரிசியும் கலந்துருந்துச்சுல, அதையும் நல்லா ஆட்டி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டும் ஆட்டி எடுத்துட்டு இந்த பாத்திரத்தில் போட்டு அப்படியே வச்சுருக்கேன். நல்லா புளிச்சு வரணும். இது மாதிரி அடுத்த நாள் காலையில் ஓவர் நைட் அப்படியே விட்டோன்னா அடுத்த நாள் காலையில், இல்லைன்னா ஒரு 4-5 மணி நேரமே போதும். ரொம்ப கூட நம்ம 8 ஹவர்ஸ் எல்லாம் புளிக்க வேண்டாம். இந்த சிறுதானியங்கள் எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக புளிச்சிடும். பாருங்கள், ஒரு 4 மணி நேரம் தான் விட்டுருந்தேன் நான். ஓவர் நைட்டும் வேணும்னா வச்சுக்கலாம். இப்போது இது வரைக்கும் நான் உப்பு போடல, உப்பு போடாமல் தான் கலக்கி வச்சுருந்தேன். அப்போவே போட்டிருந்தோன்னா நம்ம கல் உப்பு போடலாம். இப்போ போட்டதுனால நல்லா புளிச்சதுக்கப்புறம் போட்டதுனால நான் பவுடர் தூள் உப்பு இருக்குல்ல, அதுதான் சேர்த்திருக்கேன்.
1.5 டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன் இந்த அளவுக்கு. அதை நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போது நார்மலாக எங்கள் வீட்டில் ஆட்டுற சட்னி, வரமிளகாய் சட்னி, தேங்காய் 1/4 கப்பு, பொட்டுக்கடலை 1/4 கப்பு, கொஞ்சமாக புளி, ஒரு 1/4 இன்ச்சு வந்து இஞ்சி, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1.5 வரமிளகாய். இந்த வரமிளகாய் நல்லா காரமாக இருக்கும், அதனால் இதை மட்டும் போட்டு அரைச்சிட்டு வந்திருப்பேன். இப்போது இட்லி ஊற்றியாச்சு. அந்த சட்னியை தாளிச்சிடலாம். சட்னி ஆட்டிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது சட்னி எப்போவுமே. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சு பருப்பெல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் கிளறி விடலாம். இது ரொம்ப சிம்பிளான சட்னி, ரெகுலராக நாங்கள் செய்கிறது. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிற வடகம் சேர்த்திருக்கேன். அது நல்ல வாசமாக இருக்கும், நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும் சட்னிக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துளி பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி. இதை அப்படியே கலந்து பரிமாற வேண்டியது தான். இப்போது இட்லி ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பாருங்கள், நல்ல கலரும் ரொம்பலாம் டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை, நல்லா நார்மலாக நம்ம இட்லி இருக்கும்ல அந்த கலரில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் கலராக இருந்துச்சு. உளுத்தம் பருப்பு வந்து தோலோட கொஞ்சம் போட்டதுனால தோசையும் நல்லா மொறுமொறுப்பாக வந்துச்சு. இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி வந்தது. பணியாரமும் நல்லா மொறுமொறுன்னு இருந்தது. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வெறும் அரிசியே போட்டு செய்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.